மக்களுக்கான கோரிக்கைக்காக களத்தில் போராடும் தாம் தேர்தலில் வெற்றி பெற்றால் நாடாளுமன்றத்தில் மக்களின் குரலாக ஒலிப்பேன் என வயநாடு தொகுதியில் போட்டியிடும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் ஆனி ராஜா கூறியுள்ளார். இதுகுறித்து sun news தொலைக்காட்சிக்கு சிறப்பு பேட்டியளித்த அவர், கேரளாவில் பாஜக வேட்பாளர்களுக்கு இடமில்லை என்பதில் வாக்காளர்கள் தெளிவாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் சந்தோஷ்குமார் நடத்திய நேர்காணலை பார்க்கலாம்.
அந்த வைல்டு அனிமல்ஸ் வந்து அது காட்டு ஆனை ஆகட்டும், அது காட்டு போத்தாகட்டும், அல்ல கடுவை ஆகட்டும், இந்த மாதிரி எல்லாம் வந்து மனிதனே இங்கே உயிரை பறிக்கிறது. அப்புறம் அந்த பன்றி, அந்த முள்ளம்பன்றி, அந்த மாதிரி எல்லாம் மற்ற மிருகங்கள் வந்து இந்த நம்ம விவசாயத்தை எல்லாம் அழிக்கிறது, இந்த அதை இது பண்ணுறது. இது வந்து பெரிய ஒரு நெருக்கடி அந்த விவசாயி மக்கள் மத்தியில். இது வந்து அது ஒரு விவசாய ஏரியா தான் இந்த இது ஒரு. அப்போ அது ரொம்ப ஒரு கிரைசிஸில் குடும்பம் இருக்கிறது. ஃபைனல் சொல்யூஷன் சொன்னால் 1972 ஒரு சட்டம் ஒன்று பாஸ் பண்ணியிருக்கிறது. அந்த சட்டத்தில் ஒரு திருத்தம் வருத்தணும். Railway line Nanjangud Nilambur railway line ஒன்று இருக்கிறது. அப்புறம் அந்த பெதல் பாதான்னு சொன்ன அந்த ரோடு ஒரு இது இருக்கிறது. அப்புறம் நைட் கர்ஃப்யூ, ட்ராவல்னு நைட் கர்ஃப்யூ இருக்கிறது. ரொம்ப வருஷமாக இருக்குது, கேஸு போயிட்டு இருக்கிறது. அதனால் இங்கே இருக்கிற அந்த வியாபாரிகள், வியாபார பெருமக்கள் அவங்களுக்கு ரொம்ப நெருக்கடி அதனால் வந்து வர்றது. இதெல்லாம் தான் முக்கியமான பொதுவான பிரச்சனைகள். ஃபைனலி வந்து ஓட்டு போடுறவங்களும் மக்கள் மனதில் நம்மளை பற்றி ஒரு நம்பிக்கை வரணும். அந்த நம்பிக்கை உருவாக்குறது தான் கஷ்டமான, ஏது வேட்பாளரை பொறுத்த வரைக்கும் அந்த நம்பிக்கை உருவாக்குறது தான் கஷ்டமான வேலையாக இருக்கிறது. போர்க்களத்தில் இருக்கிற ஆள் அப்போது என் மேலே அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இந்த விஷயங்களெல்லாம், இந்த பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்காக ஒன்று குறைஞ்சபட்சம் அதுக்காக போராடும்னு ஒரு நம்பிக்கை மக்களுக்கு இருக்கிறது. அதுதான் என்னோட. சுரேந்திரன் இங்கே வந்த கேரளாவில் வந்து லெஃப்ட்டு, அப்புறம் UDF, LDF versus UDF, இதுதான் இங்கே போராட்டம். அது லெஃப்ட்டுக்கெல்லாம் அல்ல பிஜேபிக்கெல்லாம் இங்கே எந்த இடமும் கிடையாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.